அவன் மச்சான் வாங்குறவங்க வீட்டை தான் பொண்ணு கட்டணுன்றான். கறி எடுத்து போறேன்னு எனக்கு தான் தெரியுது. யார் படுறது? எப்போ பார்த்தாலும் மாதத்துக்கு 4 தாட்டி இவங்க வீட்டாள் வந்துட்டா போதும், 5 கிலோ ஏத்தான் 4 கிலோ ஏத்தான்றா. நான் எங்கே இருந்தேன் அண்ணன் தம்பிக்கு வந்தா அந்த கறியே பேச மாட்டேன்றா. இவ்வளோ என்ன பண்ணுறது நான்? கறி கறி கறின்றா. எப்போ இன்ட்ரோல்னா போய் வரும். கேட்குது வார்த்தை இதில் பிடிச்சி கொண்டு 20 வாத்துக்கு இனிமேல் வருஷம் முறையோட வரட்டான். வாத்து கறி ஆக்கி போட்டுருவோம். வாத்து மேய்க்கிறன்னு காணோம், யாருமே காணோம். நல்லா 11 ஆகி போச்சு. எங்கே தான் போனான்னு தெரியல. நம்ம போய் பிடிப்போம். வாத்திலே வந்தது ரகமாக பெருசு பெருசாக இருக்குது. என்ன வாத்துனே தெரியல. போய் பிடிச்சிக்கோ, நடக்குது நடக்கட்டும்.
ஓ திட்டு முடியாதா வாத்துலாம் திருடலான்னு பாக்குறியா?
ஐயோ, இது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா. டேய் கத்தாதடா, இங்கே வாடா.
யோ என்னாலாம் வர முடியாது, நீ ஒன்னா வா. தண்ணி ஒரு மாதிரியா இருக்குது, நான்லாம் இறங்க மாட்டேன்.
ஓ, ஒரு தண்ணி இறங்க மாட்டாரு. வாத்து ஒன்னா கறிய நிமிர்றா கட்டுவாரு. இது தண்ணி இறங்கினா என்ன போட வாடா.
ஓ தாத்தா, ஆயா ஆட்டுக்கறி தானே ஆயிரம் சொல்லிச்சு, நின்னா ஆட்டுக்கறி வாங்கி போலான்னு சொல்றா.
டேய், ஆட்டுக்கறி நாளைக்கு எடுத்துக்கலாம், வாத்துக்காரர்கள் துட்டு கொடுத்துட்டு இருக்கிறான், வாடா புடிச்சிக்கலாம்.
ஈரு வாரம் ஈரு, தேவையில்லாத வேலைலாம் பண்றேன் நீ.
ஆட்டுக்கறி அதிகம், இது கம்மி, இதுதான் பிடிக்கணும்.
சரி வா பிடிக்கலாம். தாத்தா மடுகு மடுகு மடுகு.
மடகரண்டா மடகரண்டா ஏறா. அண்ணாடு போ, அண்ணாடு போ, அண்ணாடு போ.
தாத்தா இந்தா வாத்து.
என் பேர்னா கொக்கா. சூப்பர்ரா,
ஏக்கா காலையில் அவுத்து விட்ட வாத்துக்கா எங்க மேய்ஞ்சிக்குதுன்னே தெரியல. ஐயோ தோ மேய்ஞ்சிக்குதா, நம்ம வாத்து தான்.
ஆமா ஆமா, வா போய் பாப்போம்.
செம்ம வெயிட்டுக்குதா. இது 1 கிலோ, இது 1 கிலோ, 1.5 கிலோ, 1.5 கிலோ, 3 கிலோ ஆகும்டா. போடா போடா போடா.
ஏக்கா வாத்து மேய்ஞ்சிக்கிற இடத்துல இருந்து வாத்தை பிடிச்சணும், நம்ம வாத்தா இருக்குமோ? யோ இல்லையா?
கேளுடா கேளுடா கேளுடா, புடிச்சு கேளுடா.
யோ இல்லையா?
யோ நில்லையா?
கூட கூட போறான் பத்தியா இருந்தாலே.
அதான் நில்லு.
யோ அருக்குதா இல்லையா உனக்கு? நில்லையா கொஞ்சம்?
டேய், வாத்து செத்து போச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்?
கூப்பிட்டு காது கேட்கலையா?
எது பேசுறா வா, நெகில கொஞ்சம் பேசு. ஓ, 1000 ரூபாய் கொடுத்து வாத்து பிடிச்சி வரேன், நீ அதட்டி மிரட்டுறீங்களா எங்களா?
வாத்து திருடின்னு வந்துட்டு நேரில் உட்காந்து பேசணும் மாமே.
சொல்றா, இப்போ என்னடா பிரச்சனை உனக்கு?
யோ வாத்தையை திருடி எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு யார் வீட்டு வாத்துக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுனுக்குற நீ?
டேய், உன் வாத்துக்கு நான் பேரை போட்டு வச்சுக்கிட்டேன், நான் துட்டு குத்து வாங்கின்னு வரேன். நான் பிடிக்க போய் பாத்தியா? எப்படி சொல்ற நீ உன் வாத்துன்னு?
நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கணும் வந்தோம்.
ஓ தாத்தா, நம்ம துட்டு குத்து வாங்கிட்டு வந்தோம், தண்ணியில தானே பிடிச்சிட்டு வந்தோம்.
டேய் கும்பிடுறோம்.
யோ, அவன் தான் சொல்றான், நாங்க தான் பூச்சோன்னே. திட்டு மூதேவி எப்படி புழுவுற பாரு புழுவு.
டேய் தொப்போய்தா, யாரை பார்த்து திட்டு மூஞ்சிண்டா? நான் எகுபட்டு பெற முடியடா.
எது எச்சக்கலை ஃபேமிலியா? கரெக்டான ஃபேமிலி தான்யா. திட்டு வார்த்தை பூச்சி வச்சுக்கிறல்ல, அதனால கரெக்டான ஃபேமிலி தான் நீங்க.
தாத்தா வாத்துலாம் வருங்குதே, நீ பேச்சு முடிச்சுட்டு வா, நான் வாத்து தின்னு போறேன்.
இந்த செத்து போய் மிளகு தூள்லாம் போட்டு சூப்பராக வைக்க சொல்லு கோயம்பு போ.
ஏய் நில்லு. யோ நாயா வார்த்தை குத்து அம்புற பேசிக்கிற மனுஷனா தெரியல உனக்கு.
யோ, என்ன இவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்கோம், நீ மாட்டுன்னு வாத்தை எடுத்துன்னு போய் வறுத்து வைன்னு சொல்ற. வாத்துக்கு துட்டு குத்துட்டு வாத்தை எடுத்துன்னு போ.
ஐயோ, அந்த ரோட்டுக்கு என்னாண்டு வந்துட்டு ஒன்றும் இல்லை, நட்டு வயல மாட்டிக்கிச்சுனாங்காட்டி ஒன்றுமே புரியல. எப்படியாவது சமாளிப்போம்.
யோ நான் அந்த பக்கம் திரும்பி நீ ஏதோ முறை நிற்கிற, ஒழுங்கா வாத்து குத்துட்டு போ, இல்ல வாத்துக்கான காசை குத்துட்டு போ.
தம்பி, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். செத்து போனால் யாருக்குமே புரியாது கிடையாது. எத்த மாட்டோம். எதுவாக இருந்தாலும் நம்ம பேசலாம், தப்பு இல்லை.
யோ ஒன்று வாத்துக்கான காசை கொடு, இல்லைன்னா வாத்தை கொடு. சும்மா வாக்குவாதெல்லாம் பேசாதன்னா வாத்து சாவாத உயிரோடு தான் இருக்குது.
யோ தொங்கி போச்சுடா தலை, இனிமேல் அது போய்க்காது, தள்ளி எதுவுமே விட்டு பாரு. ஏன் வேம்பு அதெல்லாம் பேசுற? நான் தான் தரேன் போட்டோன்னு சொல்லிட்டேன். திரும்ப வீம்ப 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 எனக்கு பாத்த கொடு பாத்த கொடுங்க. செத்து போன வார்த்தை நீ என்ன பண்ண போற? எதுவுமே இப்போ எதுவுமே.
பச்சைக்கிளி, அந்த ஆள் பேசுறது ஒன்றும் சரி கிடையாது. அவனே வாத்து சாவடிச்சு கொடுத்தாலும் கொடுத்துருவான். நீ மாமாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு. மாமா வந்தாதான் ஃபோன் பண்ணு.
சரிக்கா, நீ சொல்றதும் கரெக்டு தான். நான் மாமாவுக்கு ஃபோன் பண்றேன்.
ஆமா பண்ணு.
ஹலோ மாமா, எங்க இருக்கிற மாமா? நம்ம வாத்த வார்த்தை பூச்சிக்கின்னு நம்மளுக்கே கதை வாட்டுறோம். வா மாமா, எங்க இருந்தாலும்.
ஓ, நீங்க இப்படி போறீங்களா? போன் போட்டு ஆள் வர வைக்கிறீங்களா? இப்ப பாக்குறேன் ஆளா. டேய் நீ குடு, நீ போய் ஆயா வீட்டுன்னு வா.
யோ தாத்தா, அவங்கன்னா பெரிய ஆளு கூட்டின்னு வராங்க, நீ போய் ஆயா கூட்டின்னு வர சொல்ற.
டேய் ஆயா பல்லா கிளியட்ரா, அவளை போய் நீ கூட்டணுடா. இங்க பாரு எப்படி நடக்குதுன்னு பாரு, பயங்கரமா அடிப்பா.
தாத்தா ஆயா கீழே செம்ம அடி வாங்கிட்டு இருப்பியா?
டேய் உனக்கு அந்த விஷயம் தேவையா? போய் ஆயா கூப்பிட்டுடா, கூப்பிட்டுடா போடா.
சரி இரு, போய் ஆயா கூட்டின்னு வரேன்.
டேய் ஆயாவை தடி ஏத்துனா சொல்றா.
ஏக்கோ என்ன இருந்தாலும் இப்படி சொல்றான், தடி ஊன்ற ஆயா போயிட்டுன்னு வர சொல்றான். நம்மளாவது பரவாயில்ல, நம்ம மாமா பிஸ்தாவா இருப்பாரு, அவரும் வர சொல்றோம்.
டேய் தடின்னு என்ன நினைச்சுக்கிறா? ரவுடி ரவுடிடா. அவ எத்தனை வர சுத்துவா பாரு, 16 வீடு கட்டி அடிப்பா தெரியுமா?
ஓ எங்க மாமா என்ன சும்மா நினைச்சியா? 16 வீடுனா 16 வீடு, 18 வீடு கட்டி அதுக்கு பெயிண்ட் அடிப்பாரு எங்க மாமா, தெரியுமா உனக்கு?
உங்க மாமா பெயிண்ட்டு தான் அடிப்பாரு. என் மொண்டாட்டி ஜன்னல் கையெல்லாம் வார்னிஷ் அடிப்பா தெரியுமா?
எங்கம்மா இது? எங்கதான் வாத்து மேயுது? எங்கேயும் வசன அதுவும் உட்காந்துக்கிறாங்களே.
எங்க
வா, ஹை யாரா அது?
நம்ம கிட்டே பிரச்சனை பண்றானுங்களா அவனுங்க? எங்கடா இருக்கிறானுங்க?
அதோ இருக்கிறாங்கய்யா.
ஆ சரி வா.
ஏய் யாரா மச்சான்? யாரு யாரு? ஏய் ஏய் வாத்தி
யாரு யாரு?
இரு இருப்பா இருப்பா, எதை கண்டு நேரம் நேரம் வந்து துண்டு பிடிக்கலன்னா துண்டு என்ன பிள்ளைதா பண்ணி பாத்தீங்கன்னா யோகிமா
ஆத்து வாத்தி ஆத்து குடுப்பா. வாத்து என்ன செத்து போற போல கிடக்குது. பின்ன நீ யோகிமா கேளுமா அவன.
பின்ன வாத்து புடிச்சா என் புள்ள கேட்க மாட்டானா?
யார் பிடிச்சதா? யார் பாத்துதா?
போடுற ரெண்டு மூஞ்சில.
ஏய்
இரு இரு, யாரு பாத்து என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க?
என் மச்சான் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றான், நீ வாத்து புடிச்சுன்னு.
நேரம் வந்து துண்டு பிடிங்க.
என் பொண்டாட்டி இங்க நிக்குது, நாங்கன்னா எலிச்சு வேணும். மச்சான் புடிச்சானா இல்ல இருந்தாலும் நீ இருக்குது அவனை அப்படியே முறுக்கி அப்படியே புழிஞ்ச பூன்னு ஊத வேண்டியது தானே.
ஆமா மாமா, அந்த பாரு மாமா, இது புடிச்சு வச்சுக்கிற நம்பர் 2 வாத்து தான்.
ஏய் மாமனு மச்சான பிசினா சாத்து ஓடி பாடுமா நாங்க தூணு மீத்துக்கா. ஏய் என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க? என் மொண்டாட்டி கூப்பிட்டுனா பிச்சு எடுத்துருவாங்களா?
அட கேட்டு மூதவே கூப்பிடுவான் பொண்டாட்டியா.
ஏய் ஏன் மேலே கை வச்சுட்டீங்க நீங்க? ஏய் சின்ன குழந்தை இங்க வாடியே,
என்னய்யா
அடிக்கிறாங்க.
நிறைய அடிக்கிறாங்களா? கொண்டு அடிக்கிறாங்களா?
தலைவி தலைவன் அந்த படத்தை பார்த்து வர இவ்வாறு கொல்றான், பாடி சேர்க்கிறான்.
யாரா எங்க வீட்டுக்கார அடிக்கிறீங்க?
ஐயோ
ஐயோ நாலு செத்துட்டான் பழுகுது.
தண்ணி மாதிரி. ஏய் அவனுங்க அடிக்கதான் வந்தானுங்கடி, நீ இச்சு இடி ஈர கொள்ள நடுங்கி போயிடி.
யோ அத விடியா, ஈர கொலை காஞ்ச கொலை. யோ கையில் இந்த வாத்து எங்கயா?
அடி கசமோளம், நீ இச்சு இடியில விட்டு நாடி எங்க ஓடி போச்சியா?
யோ வாத்து ஓடி போச்சு ஓடல, அதெல்லாம் எங்களுக்கு கேள்வி கிடையாதுப்பா. உன் கையில இந்த வாத்து நீ தான் காசு கொடுக்கணும். அது உன் பேரனே சொல்லிட்டா நீ தான் அங்க புடிச்சுன்னு. ரெண்டு பேரும் வாத்து காசு கொடுக்குறியா இல்லையா? அப்ப நீ ம்
இரு, அதை ஓடி தள்ளி வீந்து போச்சு பாரு. ஏயா சும்மா என் உயிரை போச்சு வாட்டுறீங்க? அதை தள்ளி மேய்ச்சி பாரியா, அதை பாரியா போயா வாத்து வாத்துனுக்கிற.
என்ன போயா வாயா நீ கிடக்குற? அப்ப நீ திட்டு பையன் தானே, நீ தானே புடிச்ச?
நான் பிடிக்கலப்பா, மத்தல சோயிங்க வந்து அதை பிடிச்சின்னு வந்து.
ஆ அப்ப நீ வந்தா உன் மண்டை நீ மரத்தில் நைல உட்காந்துக்கிற, ஒன்னையும் போட்டு அடிக்கலாமா? அடிக்குமா?
அடிப்பீங்களா? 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 எப்படி அடிப்பீங்க?
போத போத அடா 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 அடா.
எப்படி அடிப்பீங்க? எப்படி அடிப்பீங்க? அடிச்சிடுவீங்களா? நீங்க அடிச்சிடுவீங்களா?
டேய் அடி பாய்ங்க, அவங்க அடிக்க நோவு, நீ அடிக்க தனி நோவு.
நீங்க அடிச்சிடுங்க.
இந்த சாகர.
ஏந்து போயா, ஏந்து போயா, ஏந்து போயா.